ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஐநா அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான அப்புறமா தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போது இங்கே நிலாவுடைய வீட்டில் நிலா வந்துட்டு பயங்கர கோவத்தோட சோழனை வந்து திட்டிடுறாங்க. அதனால் சோழன் கோச்சிக்கிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு அமைதியாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போயிட்டு ரொம்ப நேரம் ஆகுது, வீட்டுக்கே வந்து வர்றதே இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் ட்ராவல்ஸ் ஓட்டுற இடத்துல போயிட்டு, அதாவது ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிற அவங்களுடைய ஓனரோடைய இடத்துலையே போயிட்டு காரை நிறுத்திட்டு அங்கேயே வந்து கார்லேயே படுத்து வந்து சோழன் வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலாலையும் கொசுதால தாங்க முடியல. தூங்கிட்டு இருக்கும்போதே அடிக்கடிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி எழுந்துக்கிட்டே இருக்காரு. இங்கே தூங்கினா செட் ஆகாது, இங்கே மனுஷன் தூங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு காரை எடுத்துகிட்டு போய் நிறுத்திட்டு அவர் பாட்டுக்கு படுத்து தூங்கிடுறாரு. இப்போது இங்கே நிலா திட்டினதையே நினச்சி கொஞ்சம் வருத்தமும் பட்டுக்கிட்டு இருக்காரு சோழன். இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகி இன்னும் சோழனே வரவே இல்லையே அப்படின்னு எங்கள் சேரன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, நீ உட்காரு, சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. நிலாவும் சாப்பிட்றாங்க. நிலா வந்துட்டு என்னதான் சோழனை திட்டினாலும் அவங்க ஆஃபீஸில் வந்து செஞ்ச வேலை பிடிக்காம நிலா வந்து சே சோழனை திட்டினாங்க. அதனால இப்போ வந்துட்டு அங்கே சோழன் இல்லாததும் சாப்பிடும்போது ஒரு ஒரு பக்கம் தேடுறாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் யார்கிட்டையும் கேட்காம அமைதியாக வந்து சாப்பிட்றாங்க. இப்போ பாண்டியனும் பல்லவனும் பாத்தியன அண்ணி திட்டுற வரைக்கும் அண்ணனை திட்டிட்டு இப்போ அண்ணன் இல்லைன்னு தேடுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா விடுடா, நாம் எதுவும் கேட்க தேவையில்லை, அப்புறம் அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேரனும் வந்து சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டு சே சோழனையே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் வரானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன யாரை தேடுறீங்க, ஏன் இன்னும் நீங்கள் சாப்பிடலையா, சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு போய் படுங்க, சோழன் வீட்டுக்கு வரல, சோழன் வீட்டுக்கு வந்த உடனே நான் அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுக்கிறேன் அப்படின்னு. என்னண்ணே இன்னும் வரலையா, எங்கே போயிட்டாரு அப்படின்னு. இல்லைப்பா நிலா, அவன் அப்போ வெளியில் போனவன் தான் இன்னும் வரல, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணே அதெல்லாம் வந்துடுவார், அவர் என்ன சின்ன குழந்தையா, நீங்கள் போய் சாப்பிட்டு படுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நிலா, அவன் என்றைக்கும் இவ்வளோ லேட்டாக வந்ததில்லை, லேட்டாக வந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவான். இதோ அன்றைக்கி கூட லேட்டாச்சு, பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். இதோ இப்போ வீட்டிலே இருந்துக்கிட்டு கோச்சிக்கிட்டு போனோம், இன்னும் வீட்டுக்கு வரல, என்னவா இருக்கும், நீ திட்டின இல்லைப்பா, அதான் கொஞ்சம் அவன் இதாக போயிட்டான், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் வந்துடுவார், போய் வெயிட் சாப்பிட்டு படுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு முடிச்சும் ரொம்ப நேரம் இது படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவும் ரூமுக்கு போயிடுறாங்க. இருந்தாலும் சோழன் வந்துட்டு வீட்டுக்கு வர்றதே இல்லை. சேரன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதாவது ஒரு மணி கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயுமே சோழன் வராதனால ரொம்பவே வந்து பயப்படுறாங்க சேரன். இங்கே பாண்டியன் கிட்டே சொல்கிறாங்க, டே இன்னுமே அவன் வரலடா, பாதி நைட் ஆயிடுச்சு அப்படின்னு.
அவன் என்ன சின்ன குழந்தையா, வந்துடுவானே, ரோ ரோஷம் வந்துட்டுக்கும், அது என்ன அவன் அப்படி இல்லைன்னா கூட காலையில் வந்துடுவானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து இங்கே தூங்கிடுறாங்க அவங்களுமே வந்துட்டு சேரனுமே. இதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு மறுநாள் காலையில் ஆயிடுது. சோழன் வீட்டுக்கே வர்றதில்ல. தூங்கி எழுந்திரிச்ச உடனே கூட சோழனுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே என்னென்ன இன்னும் அண்ணன் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு பல்லவன் கூட கேட்குறாங்க. இல்லைடா இன்னும் வரல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றான், ஃபோன் கூட ரிங் ஆகிட்டே இருக்கு எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே சோழனுமே வந்துட்டு கார்லேயே தூங்கி வந்துட்டு நம்ம அவளுக்காக தானே அக்கறைப்பட்டு ஆஃபீஸில் போய் விசாரித்தோம், ஆனால் அவன் மேலே நம்ம மேலேயே அவள் கோவப்பட்டா, நம்ம மேலே அக்கறையே இல்லை, எல்லார் மேலேயும் அக்கறையாக இருக்கா, நம்மளை வந்துட்டு பிடிச்சிருக்க மாதிரி அப்பா அப்பா நடிக்கிறா போல இருக்குது, அதுவும் அவங்க அப்பா ஏதாச்சும் நம்மளை பண்ணிடுவாங்க ஏதாச்சும் ஆயிடும் தான் பயப்படுறாளே தவிர நம்ம மேலே ஒரு அக்கறை கூட இல்லை, நாம தான் அவளை விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்கணும்னு வேற ஆசைப்படுறோம் அப்படின்னெல்லாம் வந்துட்டு இங்கே சோழனுமே நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு காரை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ஏன்னா காலையில் டீ டைம் ஆகிடுது, டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்நேரம் வீட்டில் இருந்தால் சேரண்ணா டீ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதானே நம்ம வீட்டுக்கு வரலன்னு யாருக்கு அக்கறை இருக்க போகுது, நம்மளெல்லாம் எங்கே தேட போகிறாங்க, நம்ம போயிட்டு கடையில் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. போகும்போது தான் வழியில் வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு ராங் என்ட்ரியாக வந்துட்டு சோழனுடைய கார் மேலே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு ஆயிடுது, சண்டையும் வந்துடுது. இப்போ இங்கே பாருங்க, நீங்கள் தான் வந்துட்டு காருக்கு எதிரில் வந்தீங்க, நான் கரெக்டாக தான் வந்தேன் அப்படின்னு. என்ன நீ காரை வேகமாக ஓட்டிகிட்டு வந்து என் மேலே தப்பு சொல்கிறியா, என்ன ஒரு அவசரத்தினால போய்கிட்டு இருந்தேன், ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இங்கே பாரு நீ போலீஸ் ஸ்டேஷன் நடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேணுன்ட்டே வந்து சோழன்கிட்ட அவர் வந்து வம்பிழுக்கிறாரு. சோழன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, அவன் வந்துட்டு கேட்கறதே இல்லை. போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து சோழனையும் கூட்டிகிட்டு போய் போலீஸில் உட்கார வச்சிடுறாங்க. அவனுடைய காரையும் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்நேர பக்கம் வந்து இங்கே சோழன் வரவே இல்லைன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நிலாவுமே வந்து சேரன் கிட்டே கேட்குறாங்க, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைப்பா, இன்னும் சோழன் வரல அப்படின்னு. என்னென்ன ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு இன்னுமே வரலையா அப்படின்னு. இல்லைப்பா நிலா அப்படின்னு. என்ன சாரிண்ணே, என்னோட தானே, நான் தான் ஆஃபீஸில் வந்து திட்டிட்டாரு கேட்டுட்டாரு அப்படின்ற ஒரு அவசரத்தில் அவரை பற்றி ஏதேதோ பேசிட்டேன், அவரை திட்டிட்டேன், அதனால் அவர் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு போல இருக்கு, சாரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்பா நிலா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவன் பண்ணது தப்பு தானே, விடுப்பா பார்த்துக்கலாம், என்ன இன்னும் வீட்டுக்கு வரல, அதான் வேற ஒன்றும் இல்லைப்பா, அவன் வந்துடுவான், சரி விடுப்பா நீ போப்பா டென்ஷன் ஆகாத அப்படின்னு. இப்போ இங்கே ரொம்பவே வந்து பதறாங்க. சரி இதை பார்த்ததும் நிலாவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. நம்ம என்னதான் இருந்தாலும் சேரனை முன்னாடி அவர் அப்படி திட்டிருக்கக்கூடாது, தனியாக இருக்கும்போது கூட அவர்கிட்ட இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு நம்ம பொறுமையை எடுத்து சொல்லியிருக்கணும், ஆனால் இப்போது சேரன் ரொம்ப பதறுது அப்படின்னு சொல்லி நிலாவுக்கே ஒரு மனசு மாதிரி ஆயிடுது. இதுக்கப்புறம் சரிண்ணே நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து எடுக்கிறதே இல்லை.
இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஃபோன் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ சேரனும் அட் விடாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்துட்டு போலீஸே ஃபோன் அட்டன் பண்ணி யார் என்னன்னு விசாரிக்கிறாங்க. சோழா அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனா நீங்கள் யாருங்க அப்படின்னு. டே நான் தான்டா அண்ணன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நீங்களா அவருடைய அண்ணனா, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷன் தான் சார், மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன் சார். எங்கே சார் நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க, சோழன் எங்கே சார் அப்படின்னு சொல்லிட்டு. சோழன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான், உடனே நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. ஏன் ஃபோனில் சொன்னால் தான் வருவியா, நேரில் வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ ரொம்பவே வந்து பதறி போய் சேரனும் வராங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாமே போலீஸுமே சொல்கிறாங்க. நிலாவும் பாண்டியன் கூட கூடவே வராங்க. இங்கே வந்துட்டு அப்போது நாம் அவரை நைட் திட்டி அமிச்சதுனால தான் அதையே நினச்சிக்கிட்டு கார் ஓட்டி இவருக்கு இப்படி ஆயிடுச்சு போல இருக்குது, ச்சே அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அப்செட் ஆகுறாங்க நிலாவுமே. அதுக்கப்புறம் என்ன நான் கரெக்டாக தானே வந்தேன், என் மேலே எந்த தப்பும் இல்லைண்ணா, அவர் தான் தப்பாக வந்துட்டு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், எஃப்ஐஆர் போட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கண்ணா அப்படின்னு. சரி எஃப்ஐஆர்லாம் போட வேணாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ராங் ரூட்டில் வந்தாலையும் அவர் வேகமாக வந்தார், ஒரு லிமிட்டுக்கு மேலே கார் வேகமாக ஓட்டக்கூடாதுன்னு ஐயா அவருக்கு தெரியாதா, அவர் டிரைவர் தானே அப்படி இப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து என்ன சொன்னாலும் சமாதானம் ஆகவே சோழனையும் அடிச்சிடுறாங்க. நிலாவுக்கு அப்போ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டமாயிடுது நிலாவுக்குமே. இப்போ சார் அவனை அடிக்க வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலையும் சோழனோட லைசன்ஸையும் வாங்கி வச்சுட்டு காரையும் சீஸ் பண்ணிடுறாங்க. அது சார் என்னோடது இல்லை, நான் டிரைவராக தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் காரை வந்து வாங்கி வச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போன உடனே எல்லாரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இப்போது என்னடா இப்படி பண்ணிட்டு சோழா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் கரெக்டாக தானே போனேன் அப்படின்னு. டே பாண்டியா நான் கரெக்டாக தாண்டா போனேன், ஏன் உனக்கு என்னை பற்றி தெரியாதாடா அப்படின்னு. இல்லைண்ணே இவன் என்னதான் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்து ஒரு மாதிரி இருந்து பண்ணினாலும் அவன் வண்டி விஷயத்துலலாம் கரெக்டாக தானே இருப்பான். எனக்கு என்னமோ அந்த இன்ஸ்பெக்டர் மேலே தானே சந்தேகமாக இருக்குது, அதுவும் குறிப்பாக அந்த ஆள் மேலே. அந்த ஆள் என்னமோ வித்தியாசமாக பண்ணுறாரு, எனக்கு என்னமோ பழி வாங்குறதுக்காக வேணும்னே பண்ணுற மாதிரி தோணுதுன்னு அப்படின்னு. என்ன சொல்கிற பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் வந்துட்டு சேரனுக்கு வந்து டவுட் வருது. பா சோழனுமே வந்துக்கிட்டு என்னடா நீ சொல்கிறது ஒரு விதத்தில் யோசிச்சு பார்த்தா அப்படி தான் போல இருக்கு அப்படின்னு. அப்போ நிலாவுக்குமே இங்கே புரியுது, நம்ம அப்பா ஏதாச்சும் பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி நிலாவுமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே நிலாவோட அண்ணி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிலா இங்கே நடக்கிற பிரச்சனையில ஃபோன் எடுக்கவே மாட்டேன்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிலா என் மேலே ஏதாச்சும் கோவமா, இங்கே நடந்த பிரச்சனையில் எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை, நீ தயவு செஞ்சு ஃபோன் எடு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நிலாவோடைய அண்ணி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. இப்போது நிலா வந்துட்டு என்ன வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க.
ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ஸ் நோட் வந்து என்னென்னு வந்து தெரியுங்களா? அதாவது எதுக்காக நில் நிலாவோடைய அண்ணி நிலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே வந்துட்டு தாசும் மனோகரும் வந்துட்டு இங்கே சோழனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரூமில் பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நிலாவோட அண்ணி கேட்டிருக்காங்க. அதை நிலா கிட்ட உடனே சொல்லி சோழனை எப்படியாச்சும் அதிலேருந்து காப்பாற்றணும், என்னதான் இருந்தாலும் நிலாவுக்கு ஹெல்ப் பண்ணவர் அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும், அதனால தான் கொஞ்சம் இறக்கப்பட்டு நிலாவோடைய அண்ணி வந்துட்டு நிலாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போது நிலாவுமே அந்த வாய்ஸ் நோட் என்னன்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் நிலாவே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி, ஏன் நிலா என்கிட்ட ஃபோன் பேச மாட்டியா, என்கிட்ட பேச மாட்டியா, நான் என்ன தப்பு பண்ணேன், இங்கே நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை நிலா, என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு.
நிலா.
சரி அண்ணி என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க, நீங்கள் அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு. ஏன் நிலா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, அங்கே என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீ சொல்கிறீங்க, நான் டென்ஷனாக தான் இருக்கேன், ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. இப்போ தான் உன் அண்ணாவும் அப்பாவும் பேசிகிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன், அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. என்ன அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே சோழனை வந்துட்டு அங்கே பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக உன்னை வந்துட்டு சோழன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவரை பழி வாங்குறதுக்காக இங்கே உன் அண்ணாவும் அப்பாவும் வந்துட்டு அங்கே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி சோழனை ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி ஏதோ தெரியல என்னென்னு, ஆனால் ஏதோ பிரச்சனை பண்ணி போலீஸில் வந்து மாட்டி விட சொல்லியிருக்காங்க போல இருக்கு. போலீஸும் வந்துட்டு சோழனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாமே, அந்த விஷயத்தை பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன ஏதுன்னு தெரியல, அதுதான் சே சோழனை வந்து கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லலான்னு உனக்கு கால் பண்ணேன், என்னதான் இருந்தாலும் உனக்கு அங்கே தங்க இடம் கொடுத்து உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு வேற சொல்கிற, அதனால தான் மனசு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் சொன்னேன், நீ அங்கே இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், நீ கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போ நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோடைய அண்ணி வந்து சொல்கிறாங்க. அண்ணி இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணி சோழனை பற்றி அக்கறையாக என்கிட்ட சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் என்னை இங்கேருந்து எப்படி போக சொல்கிறீங்க, எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் இவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணாமல் இங்கேருந்து எப்படி அண்ணி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா ஒரு பக்கம் அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, சரி அண்ணி நான் பார்க்குறேன், நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போது நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி இதெல்லாம் வந்துட்டு அவருடைய வேலை தானா, எதுக்கு இந்த மனுஷன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்த எல்லாமே வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமும் போலீஸ் விடாப்பிடியாக இருக்காங்க. இல்லைம்மா நீ சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது, லைசன்ஸ் எல்லாம் திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் சார், லைசன்ஸை நீங்கள் திருப்பி தரல அப்படின்னா நாங்கள் வேறு விதமாக ஆக்ஷன் எடுப்போம், அவர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் இவர் என் நீங்கள் எந்த ஆள் சொல்லி இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவர் என் அப்பா தான், அப்போ நீங்கள் கேஸை வாபஸ் வாங்க முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளையும் மிரட்டுறாங்க, போலீஸையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஆள் வந்து எதுவுமே மசியவே மாட்டேன்றாரு. என் அப்பாவுக்கு நான் இப்போவே ஃபோன் பண்ணவா, நீங்கள் இப்போ விடுறீங்களா, நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கவா அப்படின்னு நிலா வந்து மிரட்டுறாங்க. கம்ப்ளைண்ட்டா, என்னம்மா நீ என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறன்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் அடியாட்கள் மாதிரி கூலிக்கு வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, ஏன் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கணுமா, என் அப்பா பண்ண தப்பு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பழி வாங்கலன்றதுக்காக அவர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு நீங்கள் கேஸை வாபஸ் வாங்க முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு நிலா வந்து அங்கே போலீஸ்கிட்ட பேசி கேஸை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. கேஸும் வாபஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் லைசன்ஸையும் எடுத்துக்கிறாங்க. காரை வந்துட்டு அப்புறம் எடுத்துக்கிறோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்து நிலா வந்து லைசன்ஸை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ச்சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆளுமே வந்துட்டு ஃபோன் பண்ணி தாஸ்க்கு மனோகருக்கு விஷயத்த சொல்கிறாங்க. இவ எதுக்காக இப்படி பண்ணுறா டேடி, இவ எதுக்கு இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியவே இல்லை கொஞ்சம் கூட, இவ எதுக்காக ரொம்ப அந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறா, இவளை என்ன பண்ணுறதுனே தெரியல, இவெல்லாம் என் தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் ஒரு பக்கம் நிலா மேலே கோவப்பட்டுட்டு இருக்கேன். இங்கே அண்ணா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நீங்கள் எதுக்காகவும் இப்போ கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஏன் பாணிலா எங்கே போயிருந்த நீ காலையிலேயே, அதுவும் யாருக்கிட்டேயும் சொல்லாமல், நீ காணோன்னு ஒரு நிமிஷம் நாங்கள் எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா ஒரு முக்கியமான விஷயமா தான் போயிருந்தேன், இந்தாங்கண்ணே இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு நிலா வந்து லைசன்ஸை கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே சேரன்கிட்ட என்னப்பா அப்படின்னு, இது அவருடைய லைசன்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நிலா இதுதான் போலீஸ் வாங்கி வச்சாங்களே, நீ எப்படி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு. இல்லைண்ணா நான் போயிட்டு போலீஸ்கிட்ட பேசி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எப்படி ஏதுன்னு எல்லாம் கேட்குறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாமும் நிலாவும் சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல இது அவருடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் சொல்ல, இப்போ நிலா வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்ததும் இங்கே சோழன் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் சரிதான், இனிமே மாச்சு ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு நிலா வந்து சொல்கிறாங்க. என்னதான் நம்ம மேலே அவள் கோவப்பட்டாலும் நமக்கு ஒன்றுனதுமே அவன் அப்பாவையும் எதிர்த்து அவள் போலீஸ் ஸ்டேஷன் போய் எனக்காக லைசன்ஸையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு இங்கே சோழன் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சேரனுமே நிலாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. பல்லவன் பாண்டியன் கூட பேசிக்கிறாங்க. பார்த்து என்ன அண்ணி நேற்று அண்ணனை அந்த திட்டு திட்டுச்சு, நைட்டு காணோன்னு தேடிச்சு, இப்போது லைசன்ஸாக அண்ணியே போயிட்டு அண்ணனுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. என்னதான் அண்ணன் மேலே கோவம் இருந்தாலும் அன்னிக்கு வந்து அண்ணனை பிடிச்சிருக்கு, ஆனால் அண்ணன் தான் அப்பப்போ ஏதாச்சும் வாழ்த்தனம் பண்ணி அண்ணி வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா அவங்களே இறங்கி வந்தால் கூட இவன் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதை கெடுத்து விட்டு இவன் வாழ்க்கை இவளே நாசம் பண்ணிப்பா போல இருக்கு, எப்போதான் இவன் திருந்த போறான்னு தெரியல அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து லைசன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Friends thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.